உங்கள் அனைவருக்கும் கோவை மாவட்ட கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக எனது நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, KCS Arunachalam அவர்கள் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்பதற்காக அல்ல, அவர் தமிழகம் முழுவதும் தன்னுடைய கவிதையால் முற்போக்கு கருத்துக்களை விதைத்தவர். அவர் கலை இலக்கிய பெருமன்றத்தில் மாநில செயலாளராகவும் பதவி வகித்தவர். அன்றைய காலகட்டத்தில் திரைப்பட பாடல்களில் நம்முடைய பொது உடைமை கருத்துக்களை மக்களிடையே கொண்டு சென்ற பெருமைக்குரியவர் அருமை தோழர் KCS Arunachalam அவர்கள். அவர்களுடைய நினைவாக நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் மற்றும் அனைத்து அமைப்புகளும் கலை இலக்கிய அமைப்புகளும் ஒருங்கிணைத்து அந்த நூற்றாண்டு விழாவை கவிஞர் சிற்பி அவர்கள் தலைமையிலே நாம் சிறப்பாக கொண்டாடினோம். அந்த விழாவிலே அவருடைய வாழ்க்கை வரலாற்றின் ஒரு சிறு பகுதியை குறும்படமாக நாங்கள் எடுத்து தயாரித்து வெளியிட்டோம். அதை கலை இலக்கியத்தின் பிதாமகன் நா. வானமாமலை அவர்களின் இந்த நினைவு அரங்கத்திலே அவர் பெயரிலே ஏறக்குறைய 43 வருடங்கள் தொடர்ந்து வரலாற்று சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் இந்த குமரியிலே அதனுடைய சிறப்பு காட்சியாக நாம் KCS Arunachalam அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை வெளியிடுவதில் கோவை மாவட்டம் மிகுந்த பெருமைப்படுகிறது. மிகுந்த மிகுந்த பேராதரவுடன் உங்கள் பகுதியிலே அவருடைய இந்த குறும்படத்தை வெளியிடுவதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். குமரியும் கோவையும் இணைந்து அந்த 73 காலகட்டங்களிலே நாம் முகாம்களை நடத்தி சிறப்பு பெற்றிருக்கிறோம். அந்த வகையில் இன்னும் 100 ஆண்டுகள் கடந்து இந்த குமரி மாவட்டம் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் முகக்கண்ணாக வழிகாட்டியாக இருந்து செயல்படும். அதற்கு நாங்கள் உறுதுணையாக என்றென்றும் இருப்போம் என்று கூறிக்கொண்டு என்னுடைய சிறிய உரையினை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.